அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக இந்த ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, வருட கிரகங்களுடைய பெயர்ச்சியை பற்றி நிறைய கேட்குறீங்க. ஒரு ஜாதகத்தில் கோச்சார கிரகங்களுடைய தாக்கம் அப்படிங்கிறது நிச்சயமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. வருட கிரகங்களுடைய கோச்சாரம் எப்போ கவனிக்கப்பட வேண்டும் அப்படின்னா, கோச்சார கிரகங்கள் பெயர்ச்சி அடையக்கூடிய ராசிகள், அந்த ராசிகளிலிருந்து அவர்கள் பார்க்கக்கூடிய வீடுகள், அந்த வீடுகளில் தசா புத்தி அந்தரநாதர்கள் இருக்காங்களான்னு பாருங்க. தசா புத்தி அந்தரநாதர்கள் இருக்காங்களான்னு பாருங்க. உதாரணமாக ஒரு மீன ராசி, அங்கே சந்திரன் இருக்கு. இப்போ சனி அங்கே பயிற்சி அடைகிறார். அப்போது சந்திரனின் மீது, ஜனனகால சந்திரனின் மீது கோச்சார சனியினுடைய பயணம், இது ஜென்ம சனி ஏழரை சனி அப்படிங்கிறத சொல்கிறோம். அப்போது இந்த மாதிரி ஒவ்வொரு வீடுகள்லையுமே ஒவ்வொரு ராசிகள்லையுமே கிரகங்கள் இருந்து அல்லது கோச்சார கிரகங்களுடைய பார்வைப்படும் ராசிகளில் கிரகங்கள் இருந்து தசாபுத்தி நடந்து அந்தரம் நடக்குது அப்படின்னா நிச்சயம் அது கவனிக்கப்பட வேண்டிய கோச்சாரம்தான். சரிங்களா? அப்போது எல்லா கிரகத்தின் மீதும், எல்லா ஜனனகால கிரகத்தின் மீதும் கோச்சார கிரகங்கள் வரும்போது தீமையை தருமா அப்படின்னா இல்லை. ஒரு ராசியில ஒரு கிரகம் இருக்கு, கோச்சாரத்துல அந்த ராசிக்கு போகக்கூடிய கிரகம் நட்பு கிரகமா பகை கிரகமான்னு பார்க்கணும். நட்பு கிரகமாக இருந்தால் பெரிய அளவு தொந் தொந்தரவை தரதில்லைங்க, பெரிய அளவு தொந்தரவு தரதில்லை. பகை கிரகமாக இருந்து தசா புத்தி அந்தரம் நடந்தது அப்படின்னா கட்டாயம் சம்பவங்களை தரும். தசா புத்தி அந்தரம் இல்லாத கிரக சேர்க்கை, ஒரு ஜனனகால கிரகத்தின் மீது கோச்சார கிரகத்தின் பயணம் என்பது வெறும் எண்ணங்களையும் தற்காலிக பிரச்சனைகளையும் மட்டுமே தரும். உதாரணமாக உங்கள் ஜாதகத்தில் ஒரு சுக்கிரன் ஒரு ராசியில் இருக்கார், சிம்ம ராசியில் சுக்கிரன் இருக்கார். அந்த சுக்கிரன் சுயசாரத்தில் இருக்கார்.
பூராடத்தில் மன்னிக்கணும், பூர நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த பூர நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ கோச்சார கேது அப்படிங்கிற வரப்போகிறார். கோச்சார கேது அந்த கிரகத்தின் மீது அந்த ராசியில் சிம்ம ராசிக்குள்ள பயிற்சி ஆக போகிறார். இப்போ சுக்கிரன் சுக்கிரனுடைய தசா, சுக்கிரனுடைய புத்தி, சுக்கிரனுடைய அந்தரம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த சுக்கிரன் அமர்ந்த ராசி உங்கள் லக்னத்திற்கு எந்த பாவகமோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவமும் லக்னத்திற்கு எந்த பாவக ஆதிபத்தியம் வாங்கியிருக்கோ அது சார்ந்த விஷயங்கள்ல கடுமையான நெருக்கடியை தருவார் தசாபுத்தி நடக்கிற காலகட்டத்தில். எனக்கு சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ அல்லது சுக்கிர அந்தரமோ இல்லை, கேது தசை கேது புத்தி கேது அந்தரமோ இல்லை அப்படின்னா கட்டாயம் மன அளவில் நெருக்கடி இருக்கும். ஆனால் சம்பவமாக அது இருக்காது. அப்படி சம்பவம் கொடுத்தாலும் ஒரு தற்காலிக ஒரு சம்பவமாக இருக்கும். அப்போ அந்த ஒன்றரை வருடங்கள் ஒன்றரை வருஷ காலகட்டங்களில் ஒன்றரை வருஷமும் பாதிக்குமா அப்படின்னா அப்படி பாதிக்கிறது இல்லை. இப்போ உதாரணமாக சுக்கிரன் சிம்மத்தில் பதினாலு டிகிரியில் இருக்கார் அப்படின்னா அந்த பதினாலு டிகிரிக்கு முன்பின் ஐந்து டிகிரி எடுத்துக்கங்க. அப்போது கேது சுக்கிரனை நெருங்கி வரும் பொழுதும் சுக்கிரனை விலகி செல்லும் பொழுதும் ஒரு ஐந்து டிகிரி வித்தியாசத்தில் அந்த ஒரு ஆறு மாத காலங்கள் கடுமையான கட்டாயம் நெருக்கடி இருக்கும். உதாரணமாக ஒரு கடகலக்கணம்னு எடுத்துக்கிட்டால் ரெண்டில் சுக்கிரன் இருக்கார் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இங்கே குடும்பம், மனைவி, வருமானம், அன்றாட வருமானம், நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய தாய், நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வண்டி, வாகனம், வீடு, இது சார்ந்த தொந்தரவுகள் தரும். பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள் இதெல்லாம் கொஞ்சம் சுருக்கும். அப்போ இந்த டிகிரி வைஸ் அப்படிங்கிறதும் கட்டாயம் பார்க்கணும். எல்லா ஒன்றரை வருஷ காலமும் பயந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. தசாபுத்தி அந்தரம் நடக்கலை அப்படின்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? தற்காலிக பிரச்சனையையோ தற்காலிக மனோரீதியான நெருக்கடியையோ தசாபுத்தி அந்தரம் இல்லாத கோச்சாரம் தரும். இதை ராசிக்கு எடுத்துக்கலாமா அப்படின்னா ராசிக்கு நீங்கள் பார்த்துக்குங்க. ஆனால் எந்த ராசியாக இருந்தாலும் லக்னமாக இருந்தாலும் வருட கிரகங்களுடைய கோச்சாரம் என்பது பெயர்ச்சி ஆகக்கூடிய ராசிக்கோ அல்லது அவர்களுடைய பார்வைப்படும் ராசிக்கோ கிரகங்கள் இருந்தால் மட்டுமே பெரிய அளவு துன்பத்தை தரும். அதில் சம்பவங்கள் உறுதியாக நடக்கும்னு சொல்கிறதுக்கு தசாபுத்தி அந்தரம் நடக்கணும். அது இல்லாமல் சம்பவங்கள் இல்லை. சரிங்களா? அதனால் உங்களுக்கு கோச்சார கிரகங்களுடைய ராசிகளில் கிரகங்கள் இருக்கான்னு பாருங்கள்.
இருந்தது அப்படின்னா எந்த பாவகம், எந்த ஆதிபத்தியம், என்ன கிரக காரகம் அப்படின்னு பாருங்கள். அது சார்ந்த விஷயங்களில் அதுலேயுமே எதன் மீது அதிகம் பற்று வச்சுருக்கீங்கன்னு பாருங்கள். உதாரணமாக ரெண்டில் சுக்கிரன் இருக்காருன்னு சொன்னோம். நீங்கள் வருமானத்தை தேடி அதிகம் ஓடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வருமானம் சார்ந்த நெருக்கடியையும், மனைவியை நோக்கி ஓடுறீங்க அப்படின்னா மனைவியை சார்ந்த நெருக்கடியும், தாய் தாய் அப்படின்றது நாலாம் இடம், நாலாம் அதிபதி சுக்கிரன். அப்போ தாய் சார்ந்த விஷயத்தை தாய்க்காக நீங்கள் ஓடுறீங்க அப்படின்னா தாய் சார்ந்த விஷயத்தில் நெருக்கடியையும், லாபத்தை பார்த்து ஓடுறீங்க அப்படின்னா லாப சிந்தனையோடு இருக்கீங்க அப்படின்னா அது சார்ந்த எந்த ஆதிபத்தியம் சார்ந்த அல்ல எந்த காரகத்துவம் சார்ந்த விஷயத்துக்காக நீங்கள் ஓடுறீங்களோ அந்த விஷயத்துல தான் உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படும். அப்போ கேதுனா பற்று இல்லாத அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அப்போது முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டத்தில் அதிக பற்று இல்லாத இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. சரிங்களா? வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி.